Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இது எல்லாமே நமது பொதுவான rasi palangal வாயிலாக எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான தனித்துவமான rasi palangalai நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோவில் நம்ம வழங்க இருக்கிறோம். மேலும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. நமது rasi palangal 12 ராசிக்கும் 12 சேனல் மூலமாக தனித்தனியாக வழங்கி வருகிறாங்க. இது Thulam Today rasi palan சேனல் இல்லையா? இதே மாதிரி கன்னி டுடே rasi palan சேனல், மிதுனம் டுடே rasi palan சேனல் அப்படின்ட்டு 12 ராசிகளுக்கும் தனித்தனி சேனல் வச்சுட்டு இருக்காங்க. யூடியூப் அல்காரிதம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்னால எங்களது சேனல் சில சேனல் வந்து தற்காலிகமாக தடை செய்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நமது Thulam Today rasi palan சேனலும் தடைபட்டால் என்ன ஆகுது? அதனால நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை உருவாக்கி இருக்கிறோங்க. அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா rasi palan சேனல். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்காங்க. மேலும் நடுவில் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். மேலும் இந்த வீடியோ முடிஞ்ச உடனே எண்டு கார்ட்லையுமே அந்த வீடியோட லிங்க் வந்து வந்துடும். நீங்கள் அதை பாருங்க. அந்த ஜெயசூர்யா rasi palan சேனலில் 12 ராசிகளுக்கும் rasi palangalai ஒரே வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய rasi palangal கூட நீங்கள் பார்த்துக்கலாங்க. மேலும் நமது வீடியோக்கள் தடைபடுற நேரத்தில் நீங்கள் அதில் நீங்கள் உங்களுடைய Thulam Today rasi palan சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் அதுலேயும் வரும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலுக்கு எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரீங்களோ அதே மாதிரி நம்ம ஜெயசூர்யா rasi palan சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் இப்போ தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 12இல் கேது இருக்கிறார். மேலும் 10ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது காது குளிரக்கூடிய வகையில நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொலைபேசி வழியாகவோ அல்லது குறுஞ்செய்திகள், மின்னஞ்சல் வழியாகவோ உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். அந்த மாதிரி செய்திகள் மூலமாக நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே அதன் மூலமாக நீங்க மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உடல்ல கொஞ்சம் கொஞ்சம் அசதிகள் இருக்கலாம், மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனா நீங்களே வந்து கண் விழிக்கிறத வந்து கரெக்டாக நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப நேரம் வந்து கண் விழிக்க கூடாது. தூக்கத்தை கரெக்டாக நீங்க மெயின்டைன் பண்ணி சரியான நேரத்தில் தூங்கி எழுந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அசதிகள் நீங்க வந்து சரிவர நீங்க வந்து பராமரித்துக் கொண்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இப்பொழுது குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது எல்லாத்தையும் நிறைவேற்றி வைத்து நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கு நண்பர்களே. சமுதாய பணிகளை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாள், கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் ரகசியமான சில செயல்பாடுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக சில ஆதாயங்களை நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் அது இயல்பாக நீங்க செய்வீங்க. வியாபாரத்துல பெரிய பெரிய இன்கம்லாம் இப்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போது செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. எனவே இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அதிலும் இந்த ஃபுட்டு சம்பந்தமான, உணவு சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் சிலவற்றை வந்து நீங்க ரொம்ப ரகசியமா செய்வீங்க. அதன் மூலமாகவும் லாபம் உண்டு. தேவையில்லாத விவாதங்களை மட்டும் இன்னைக்கு நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்கள் மீது மற்றவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்களோட நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்க பயனற்ற விவாதங்களை தவிர்த்து விட்டு உங்களது வேலையில் கூடுதல் ஃபோக்கஸ் பண்றது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடான காதல் உறவுல இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு கண்டிப்பாக பஞ்சம் இருக்காதுங்க. அதிலும் மாலை நேரம் எதிர்பாராத வகையில ரொமான்டிக் எண்ணங்கள் உங்க மனதில் குடிகொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மனமகிழ்ச்சி பெற முடியும். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது சந்தோஷம் வந்து உங்க காதலர் மூலமாக அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மன மகிழ்ச்சி பெறவும் பொழுதுபோக்குகளுக்கு நீங்க ஈடுபட்டு உங்களது சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நீங்க உங்களை வந்து சுய பரிசோதனை செய்து கொள்வீங்க. அதற்காக எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டுவது அல்லது கவிதை எழுதுவது, செஸ், குறுக்கெழுத்து போன்ற ஸ்போர்ட்ஸ்ல மைண்ட் சம்பந்தமான அதிகமான ஒரு இன்வால்வ் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விளையாட்டுகளை நீங்கள் விளையாடுறதுல கொஞ்சம் நீங்கள் ஆர்வம் செலுத்துவீங்க. கதை கட்டுரை கூட எழுதக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு தேவையான அன்பை கண்டிப்பாக வாரி வழங்குவார். அதனால இன்றைய தினம் அளவுக்கு இன்றைய தினமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து திருமண வாழ்க்கை பெஸ்ட்டாக அமைந்தது இல்லைங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டோர்ல சில பார்ட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான நல்ல மீட்டிங் நிறைய நடக்கும். அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு மனநிலையில் நீங்க தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. எதிர்காலத்துல நீங்க வருமானம் அதிகமாக ஈட்டக்கூடிய வகையில கூடுதலாக பணத்தை வந்து நீங்க பத்திரமாக சேவிங்ஸ்ல ஈடுபடுத்திக் கொள்ளலாம். அதற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவது நல்லது நண்பர்களே. சாந்தமான அமைதியான இன்றைய தினத்தை வந்து நீங்க குடும்பத்தோடு அமைதியாக நீங்க அனுபவிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். யாராவது உங்ககிட்ட வந்து வம்பு பண்ணுங்கிற ஒரு மோட்டிவேஷனோடய வராங்க அப்படின்னா அவர்களை நீங்க புறக்கணித்து விடணுங்க. அவர்கள் கூட நீங்க மல்லு கட்டிட்டு அதனால உங்க மனதை வந்து நீங்க கண்டிப்பாக புண்படுத்திக் கொள்ளக்கூடாது. மனதை வந்து அதனால வந்து டைவர்ட் ஆக நீங்க அனுமதிக்க கூடாது. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகளை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக நீங்க வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே.
சம்பவங்களும் உங்களுக்கு மனதிற்கு இனிமையாக சில சம்பவங்களும் நடைபெற்று இன்றைய தினத்தை இன்னும் குதூகலமாக்கும் நண்பர்களே. வாழ்க்கை துணையின் வழியில ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கிவிடும். மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியுங்க. மறைமுகமான எதிர்ப்புகளை உங்களால் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள். நீங்கள் புதிய உத்தியோகத்திற்காக வேலை தேடும் இளைஞர்கள் வந்து புதிய உத்தியோகத்திற்காக ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னா இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். எந்த விதமான இன்டர்வியூ நீங்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுறது நல்லது நண்பர்களே. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை ஏற்படக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து தூக்கத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும், லாபகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக நீங்கள் சாண்டல் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நீட்ஸ் இருக்குது, என்னென்ன தேவைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது அல்லது தேவையில்லாமல் அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. கரெக்டாக நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எந்திரிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். குடும்பத்தோட இணக்கம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய ரகசியமான சில ஆக்டிவிட்டிஸ் மூலமாக நிறைய லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும், நிறைய ஆதாயம் பெற முடியும் நண்பர்களே. குறிப்பாக உணவு சம்பந்தமான துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உணவு ரிலேட்டடான பால், பால் பொருட்கள் அல்லது தானியம், அரிசி போன்ற எந்த ஒரு உணவு சம்பந்தமான பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் அதிகமான லாபத்தை வழக்கத்தை விட நீங்கள் அதிகமாக பெற முடியும். ஸோ ஆதாயமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு சமுதாய பணிகளை உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. நீங்களா போய் எந்த விதமான விவாதங்களையும் தேவையில்லாமல் கலந்துக்கிட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. உங்கள் மதிப்பும் அதனால் கெட்டு போகலாம். அதை தவிர்த்து விடுங்கள். சின்ன சின்ன அசதிகள் உடம்புல இருக்குல்லங்க, அதுக்காக நீங்கள் தகுந்தபடி ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது rasi palangal வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் தெரியப்படுத்தும் போது எங்களுக்கு அது எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வீடியோ முடிஞ்சோடனையும் நான் வந்து எண்டு கார்ட்லையும் கொடுக்குறேன், ஐ பட்டன்லையும் நடுவில் வந்திருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, ஒருவேளை நமது வீடியோக்களை யூடியூப் தடை பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்கு தடை பண்ணாங்கன்னா அதை வந்து ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக நீங்கள் rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக அந்த பேக்கப் சேனல் உங்களுக்கு உபயோகப்படும். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுடைய rasi palangalai நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஸோ ரெகுலராகவே நீங்கள் பார்த்துக்கலாங்க. ரெகுலராகவே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். Thank you friends. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தந்ததுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Thursday.